Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி காலையில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டு விலை அதிகரித்த நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது, மாலை விலை மாற்றம் இருக்குமா, நாளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் விலை அதிகரித்து 12,050 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் 96,400 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 2 ரூபாய் அதிகரித்து 209 ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் வந்து விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழலில் இப்போதைய மாலை நிலவரப்படி எப்படி இருக்குது சர்வதேச அளவில் அப்படின்னா, தங்கத்தோட விலையில் வந்து பெரிய அளவில் மாற்றம் எதுவும் இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு கணிசமாகவே வீக் ஆகிருக்கு. 90.34 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30 பைசா கிட்ட நமக்கு வந்து வீக் ஆகியிருக்கு. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் பெரிய மூவ்மெண்ட் எதுவும் இல்லை அப்படின்னாலும் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீக் ஆகிருக்கு அப்படிங்கிறதுனால தங்க விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு 30 ரூபாயிலிருந்து ஒரு 60 ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மாலையில் விலை மாற்றம் இருக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் மூவ்மெண்ட் எதுவும் இல்லாமல் தான் இருக்குது. காலையில் ரேட் ஃபிக்ஸ் ஆகும்போது என்ன ரேஞ்சில் இருந்தோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 30 பைசா வீக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ ரூபாய் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு 1 ரூபாயிலிருந்து 3 ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து பெரிய மூவ்மெண்ட் எதுவுமே இல்லை. ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் ரெண்டுமே வந்து விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மாலையில் விலை மாற்றம் மேக்ஸிமம் வந்து இருக்காது. இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நைட்டு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நைட் உள்ள வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.